நம்ம Village Tips நேயர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வாழைப்பூவினுடைய மருத்துவ குணத்தை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போடுறதுக்கு, ஏன்னா வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானாகவே தான் வீடியோவும் கவர் பண்ணுறேன், அதே மாதிரி நானாக தான் இதை கையில் எடுத்து காட்டுறேன். இந்த வாழைப்பூனுடைய மருத்துவ குணங்களை முழுமையாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்காங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது இது. ஆண்களுக்கும் சரி மற்ற எல்லாத்துக்குமே அற்புதமான நன்மைகளை தரக்கூடியது. இந்த வாழைப்பூவை டெய்லி நீங்கள் ஏதோ ஒரு வகையில் இதை நீங்கள் வணக்கி சாப்பிட்லாம், அல்லது இது ஒரு வடை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், வாழைப்பூ வடையும் செஞ்சு சாப்பிட்லாம். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுடைய உடலில் இரும்பு சத்தும் கால்சியம் சத்தும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதனால் உடலில் இருக்கக்கூடிய அத்தனை வியாதிகளுமே குறையும். நோய் எதிர்ப்பு சக்தி இதில் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. இந்த வாழைப்பூவை பொறுத்த வரைக்கும் தொற்று கிருமிகளை அழிக்கக்கூடியது. இதில் கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய எலும்புகளுக்கு நல்ல வலிமையை சேர்க்கும். கண்டிப்பாக ஆண்கள் இதை சாப்பிட்றதுனால ஆண்மைத்தன்மை என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை வியாதியை முழுமையாக கட்டுப்படுத்தி உடலை நல்ல ஆரோக்கியமாக வச்சுருக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஆண்கள் கண்டிப்பாக எடுத்துக்கும் போது ஆண்மைத்தன்மை என்பது அதிகரித்து ஆண்குறியின் பலம் என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். மெயினாக ஆண்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒன்று இது. ஏன்னா நம்ம சேனலில் ஆண்களுக்கு தான் முழுக்க முழுக்க பார்க்குறோம். அதில் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. கண்டிப்பாக ஆண்கள் எடுத்துக்காங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, போதும். இதை சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் வெப்பம் என்பது முழுமையாக தணியும். கை கால் எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனையும் இருக்காது. மூல நோய் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. ரொம்ப சீக்கிரமாகவே ரிசல்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக அற்புதமான நன்மை கொண்ட இந்த வாழைப்பூவை அனைவருமே பயன்படுத்துங்க. ஆண்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒன்று.